Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். வவுனியாவில் இன்றைய தினத்தில் சூறாவளி ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருந்தது. அந்த சூறாவளி ஏற்பட்டதன் விளைவு என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், இந்த வவுனியா நகர்ல இன்றைய அதாவது அதிகாலை வேளையில வந்து பலத்த காற்றுடன் கூடிய மழை வந்து பெய்தது. முக்கியமா நான் இன்றைய தினத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னா, வவுனியாவில் நின்றபடியா வெளியில வந்து சரியான காற்று, கதிரைகள் முன்பக்கமாக, அதாவது அந்த ஹோல்ல வைத்திருந்த கதிரைகள் எல்லாம் தூக்கி வந்து வீசப்பட்டு, அதோட வந்து மரங்கள் எல்லாம் சரியா காற்றுக்கு ஆடி, அதுல அதாவது கொடியில போட்டிருந்த உடுப்புகள் எல்லாம் நிறைய பறந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னா, ஜன்னல் கதவுகள் எல்லாம் சட்டப்பட்ட சட்டப்பட்ட அடிக்க வலிக்கிடுச்சு. உடனடியாக கதவுகளையும் பூட்டிட்டு இருந்த இதுகளை திங்ஸ்களையும் எடுத்து வச்சுட்டு சரி என்று போட்டு நான் பூட்டிட்டு படுத்துட்டு நல்ல மழை. சற்று நேரத்தின் பின்பதாக ஒரு நான் நியூஸை பார்த்து கொண்டிருக்கேன். வவுனியாவில் நடந்த சூறாவளியின் தாக்கம் அதீதமாக காணப்பட்டதாக, பல சேதங்கள் ஏற்பட்டதாக கருத்துக்கள் வந்து வெளிவந்திருக்கு. உடனடியாக நான் என்ன செய்தேன்னு சொன்னா, சரி இவ்வாறு நடந்திருக்கிறதா, நான் நல்ல நித்திர கொண்டேன் என்று நினைச்சிட்டு உடனடியாக என்ன செய்தேன்னு சொன்னா, சில தேவைகள் இருந்ததன் காரணமாக வவுனியா டவுனுக்கு வந்து போய் பார்த்தேன். ஆனா அங்க வவுனியாவில வந்து எந்த ஒரு தடையுமே இல்லை. இங்க சூறாவளி ஏற்பட்டதுக்கான எந்த ஒரு தடையுமே இல்லை. ஆனா சில பகுதிகள் வவுனியா நகர் பகுதியில வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அந்த பேமெண்ட் இருக்கும். அந்த பேமெண்ட்டுக்கு மேல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அவர்கள் வந்து குடில் மாதிரி போட்டு அந்த பேமெண்ட்ல வந்து பொருட்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த அதுல இருக்கிற அந்த தரப்பால் எல்லாம் மேல கட்டியிருப்பார்கள். அதுகளெல்லாம் கிழிஞ்சு மற்றது வந்து அவர்களுடைய அந்த சலாகைகள், அந்த ரீப்பைகள் அடிக்கப்பட்டது அந்த கடைகள் வந்து என்ன பண்ணும், அதுகள் எல்லாம் விழுந்து கிடந்தது. முக்கியமா எந்த ஒரு பாதிப்புகளுமே பெருசா ஏற்படல. சில மரங்கள், அதாவது ஒன்று ரெண்டு மரங்கள் வந்து அந்த கிளைகள் முறிந்து விழுந்திருந்தது. ஆனா கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த பனைமரம், தென்னை மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து இந்த மின்கம்பங்கள் வந்து அறுந்திருக்கு. வவுனியா நகர் பகுதியில கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாளர்கள் வந்து மின் தடை ஏற்பட்டது. ஆனா சில கிராமங்கள்ல வந்து இன்னுமே மின் வரையில, அதாவது இப்ப வந்து பின்னேரமாகிறது. ஏன்னு சொன்னா அந்த இடங்கள்ல வந்து மின் தடை ஏற்பட்டிருக்கு. அதாவது மின் கம்பங்கள் அறுபட்டிருக்கு, மின் கம்பங்கள் உடைந்து விழுந்திருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா சில கடைகளுக்கு மேல சில மரங்கள் விழுந்திருக்கு. கிராமப்புறங்கள்ல, நகர்ப்பகுதியில், அதாவது நான் டவுன் ஏரியாவில வந்து எந்த ஒரு பெரிய சேதங்களும் ஏற்படவில்லை. அதோட வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கிற வீடுகளுடைய கூரைகள், தகரங்கள் வந்து கலட்டி செல்லப்பட்டிருக்கு. நீங்க நியூஸ்களை வந்து பார்த்திருப்பீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான காலநிலை ஒரு திடீர், அதாவது வந்து ஒரு அதிகால வேளையில யாருமே எதிர்பாராத நேரத்துல வந்து இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் ஏற்படும் போது இந்த வீட்டு கூரைகள் கலற்றி வீசப்படுவதன் காரணமாக அவதானத்தோடு இருக்கணும். ஏன்னு சொன்னா எங்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமா இந்த செய்தி வந்து பரவலாகி கொண்டு வருது. ஆனா எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. சூறாவளின்னு சொல்லிக்க பெரிய இழப்புகள் அல்லது பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஆனா இந்த சமயத்தில் வவுனியாவில் பலத்த பாதிப்புகள் இல்லை என்றுதான் சொல்லணும். சில கடைகளுக்கு முன்பதாக அல்ல வீடுகளுக்கு முன்பதாக சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதோட வந்து பாத்தீங்கன்னா நகர்ப்பகுதியில எந்த ஒரு தடையுமே இல்லை. நான் வந்து ஒரு ஏடிஎம் போகணும் அல்லது ஏடிஎம் போகணும், அதோட வந்து கடைகளுக்கு வந்து சாமான்கள் வாங்கி போயிருந்தேன். அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு தடையுமே இல்லை என்றுதான் சொல்லணும். மேலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய கிராமங்கள், அதாவது நீங்க வவுனியாவில இருந்திருந்தா உங்களுடைய கிராமங்கள்ல இவ்வாறான இழப்புகள் ஏற்பட்டிருக்குது என்பதை நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எல்லா இடத்துக்கும் நான் போய் பார்க்க இயலாது. இந்த காணொலியில பார்க்கிறார்கள் அல்லது இந்த கமெண்ட் பாக்ஸை பார்க்கிறார்கள், அது தொடர்பாக மேலதிக விடயங்களையும் அறிஞ்சு கொள்ளலாம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.